ஆரம்பிக்கலாங்களா?
மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருக்கிறோம். அதனால எங்களோட செயல்ல காட்டுறோம், சரிங்களா? உங்களை மாதிரி யூடியூபர்ஸ் வச்சு இங்க இந்த சைடு தாக்குறது, அந்த சைடு தாக்குறது, அதெல்லாம் எங்க வேலை கிடையாது. தைரியமா வேலை செய்யுங்க. நம்ம பின்னாடி தளபதி இருக்கிறாரு. பயம் எல்லாம் நம்மளுக்கு கிடையாது. இதுல நம்மளுக்கு பயம் தெரியல. சிங்கம் எப்பவுமே சைலண்டா தான் இருக்கும். திருவிக நகர் தொகுதி யார் யார் கோட்டையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது யார் கோட்டையும் இல்லை, இதுக்கப்புறம் தளபதி கோட்டை தான். ஒரே கட்சி, இந்த ரெண்டு கட்சிக்கு தான் போட்டின்னு. நம்ம கூட போட்டி போறதுக்கு அவங்களுக்கு தகுதியே கிடையாது. நாங்க வாயை மூடி இருக்கிற வரைக்கும் தான் நீங்க பேச முடியும். நான் எங்க கை உயர்ந்துச்சு, அவ்வளவுதான். நீங்க எங்க போவீங்களே தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் உங்களை நாங்க சந்திக்கிறோம்.